அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இது வந்து நேற்றையான் வீடியோன்னு தொடர்ச்சி தான். என்னென்னு சொன்னால், என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், அருணை வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், எனக்கு வந்து அன்றைக்கு பைக்கோட பழகினான். அருண்ட தங்கச்சியாரை கொண்டுச்சு பைக்கோட பழகினான். அதுக்கு முன்னம் பைக் ஓடுவேன். எத்தனை வருஷம் அதுக்கு முன்னம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னம் பைக் அக்காட ஓடுனேன்னா, ஒரு நாள் என்ன செஞ்சேன்னு சொன்னால், ஒரு சீமெந்தி நேரத்தில் உடைய விடையக்க ராதாக்கா சொன்னவா என்னென்னு சொன்னால், அவடத்துல வழுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவா. அதில் கொஞ்சம் இந்த பாசி இருக்குது வழுக்கும். நான் நிப்பாட்டி போட்டு அதில் என்ன செஞ்சேன்னு சொன்னால், நிப்பாட்டிட்டு ஸ்டார்ட்லேயே என்னன்னு இருக்குது. நான் அவளோட கதைச்சு கொண்டு அதை முறுக்கி விட்டுட்டேன் தெரியாமல். அது அப்படியே போக நான் அதுக்கு பின்னால் ஓடி போக நிலத்தில் நின்று நான் இறங்கி தன்னுண்டேன்னா பிடிச்சு கொண்டு ஓடி போய் மதிலில் மோதிட்டு நான் அண்டையிலேருந்து அக்கா பைக் தரையில்லை, எனக்கு மண்டையிலேருந்து பையன் பைக் தொடுறையில. அதுக்கு பிறகு பேரொன்றும் எடுத்து பைக் நான் தொட்டே பார்க்குறையில எனக்கு ஒரு பயம் மாதிரி, ஒரு ஆளோட பின்னுக்கு ஏறி போயும் நான் ஆக்சிடென்ட் பட்டேன். நான் அதால் வந்து எனக்கு ஒரு பயம் மாதிரி அண்டையிலேருந்து பைக் தொடுறையில் பைக் ஓடக்கூடாதுன்னு நினச்சேன். நான் இப்போ பிள்ளைகளுக்காக ஓட பழக வேணும் என்று சொன்னால் கிளாஸுக்கு ஏற்றிறக்கணும் தானே. அப்போ அன்றைக்கு அருண்ட தங்கச்சி யாரை கொண்டு ஓட பழகினா அருணுக்கு தெரியாது. இப்போ அருணை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், திடீரென்று போயிட்டு அவர் அங்கால நடந்து கொண்டு திரியிறார், கொஞ்சம் உடம்பு குறைக்கணும் நடந்து கொண்டு திரியிறார். நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், போயிட்டு பைக் திறப்பை வாங்கிட்டு ஒரு வீடியோடும் நான் ஒரு இதுக்குள்ள சாப்பாடு ஜாமான் எடுக்க போகிறேன் அப்படின்ற ஏதாச்சும் பொய்யை சொல்லிட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஓட போகிறேன். அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறேன். வாங்க பார்ப்போம். அதோட வந்து அவ்வளோது கண்டு ஓட பழகையில் ஓடுறேன். அப்போ பழகி பழகி தானே கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வேணும். ஆள் விளையாட விட்டுட்டு நேற்று என் வீடியோ போட்டிருப்பேன் தானே, விளையாட விட்டு போட்டு ஆள் தான் அங்கெல்லாம் கொஞ்சம் நடக்கிறேன் அவங்கள போயினவர். இப்போ ஆள்கிட்ட போயிட்டு ஆள் என்னத்துக்குன்னு தெரியாது, சும்மா போயிட்டு கேட்பேன். அரோ
என்ன
அப்போ கீயை தரேன், மிக்சர் எடுப்பேன், மிக்சர் எடுப்பேன், கீயை தரேன்.
என்னது
ஆ அது கொஞ்சம் பிடிச்ச என்ன வீடியோ எடுமே, என்ன மிக்சர் எடுக்கிறது
மிக்சர் எடுக்கிறதுனா எனக்கு வீடியோ எடுக்க என்ன கோதாரிடா அது?
கொஞ்சம் எடுமே, சும்மா எடுமே.
என்ன தாச்சா ஹெல்மெட்லாம் எடுக்கிறீர்?
கீழே வச்சு போய் தானே மிக்சர் எடுக்கணும்.
மிக்சர் எடுக்கிற டிக்கி இல்ல, டிக்கியில என்ன மிக்சர் எடுக்கிற?
ஆ நான் எடுப்பேன். பைக்கோட வாண்ணா,
தாச்சா டிக்கி அந்த இருக்கு தாச்சா.
பைக்கோட வா, பைக்கோட வா.
ஆ உங்களுக்கு உருட்டவே தெரியும், என்னது பைக் எடுக்கிறீர்?
அம்மா அடிச்சு போடுவோம்.
ஆ, உங்களுக்கு உருட்டவே தெரியும், என்னதுக்கு பைக் எடுக்கிறீர்?
சும்மா எடுத்து ஓடி.
தாச்சா தேவையில்லாத வேலை பார்க்காதீர் தாச்சா. எனக்கு இருக்கிறதே ஒரு பைக் தானே, கஷ்டப்பட்டு சேர்த்து பண்ண காசுல பண்ணது. வேணும்டா உங்களை அக்காட பைக்கை வேணுமெண்டா எடுத்து ஓடிப்பார் தாச்சா. தேவையில்லாத வேலை பார்க்காதீர் தாச்சா. நீர் விழுந்தா பரவாயில்ல, இந்த பைக்கை விழுத்தாட்டிடுறாதீர்.
இத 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 பிரேக், இது இதா பிரேக், இதானே பிரேக், இதானே பிரேக் சொல்லு மேன்.
ஆ என்ன ஐயோ, நீ தேவையில்ல ஆண்டவளும் கழிஞ்சு.
இதான் பிரேக், இதான் பிரேக் இருக்கிறேன்.
உமக்கு ஓட தெரியுமா தெரியாதா? அதான் பிரேக் தாச்சா. நீர் ஒன்றும் செய்தவள் நான் வேணும்டா நான் பழக்கிறேன். நான் தாச்சா இங்க இருக்கிற ஒரு பைக் தாச்சா அது.
கொஞ்சம் சத்தம் போடாம இருமேன்.
என்ன கோத அதான் பிரேக் ஏன் எனக்கு தெரியாது.
பிரேக் பிரேக் தானே இது. அப்ப இது இஞ்சால இருக்கு.
ஐயோ உமக்கு டிக்கியை திறக்க சொல்ல அதுல போட்டு போட்டு இருக்கிறீர். உனக்கு வேணும்டா ஒரு சோடா வேணும்டா வேண்டி தரேன், பைக்கை வைக்கும்.
ஆ
சோடா வேணுமெண்டா வேண்டி தரேன், பைக்கை வையும். என்ன தாச்சா செய்றீர்?
ஸ்டார்ட் பண்ணுது இது.
தாச்சா பைக்கை விடு தாச்சா, பைக்கை விடு தாச்சா, ப்ளீஸ் தாச்சா. வேற என்ன என்ன அவ வேற என்னத்தையாவது நான் வேண்டி தரேன் தாச்சா, ப்ளீஸ் தாச்சா.
சத்தம் வேற மோட
தாச்சா நகை அடகு வச்சிருக்கிற நகையை வேணும்னாலும் எடுத்து தரேன் தாச்சா, விடன் தாச்சா.
ஓடி வேணும்
எங்க தாச்சா போறீர்? அங்கால பக்கம்
கொஞ்சம் சத்தம் போடாம இரு.
அங்கால போகாத அம்மா. இப்ப இப்ப என்னது தேவலாம பைக் எடுத்து அதுகளுக்கு கிரவுண்ட்ல விளையாடுறது.
நான் என்ன செய்யறேன்? ஓடித்தானே விளையாடுறேன்.
எங்க ஓடுறேன்டா எப்படி என்ன செய்றீர்?
நீ பயமுறுத்தானே பயமா கிடக்கு. அன்றைக்கு மினிசாவோட நான் ஓடினேன். அன்றைக்கு தெரியாதா உங்களுக்கு?
என்னது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாண்டுதானே நான் இப்ப வாரேன்.
மினிசாவோட அன்றைக்கு ஓட பழகினாங்க.
இதுக்குள்ளால ஓடும் பாப்போம், இதுக்குள்ளால ஓடும் பாப்போம். அங்க கிரவுண்டுக்குள்ளால விளையாடுற கிரவுண்டுக்குள்ளால ஓடாம இதுக்குள்ளால ஓடும்.
சத்தம்
இந்த பைக்கை கொண்டு போய் எங்கேயே கொண்டு போய் சொருவ போறாளப்பா. என்ன ஆச்சா செய்றீர்?
ஓடி பழகுனடி, ஓடுறேன் தானே.
பிரே பிரேக் அடிக்கல, பிரேக்கெல்லாம் அடிச்சு விளையாட்டு காட்டுறீர். என்ன செய்றீர்?
இதானே பிரேக், இதானே பிரேக்.
ஆ
உங்க அத்தையோட நிலைமையை பார்த்தீங்களா?
ஓடும் தாச்சா,
ஓடாதே இப்ப ஓட முடியுங்க.
கொண்டு போய் பைக்கை கொண்டு வர தானே வேணும்.
ஆ
நரம்பு தலைச்சி வந்த மாதிரி ஓடுறீர். என்ன தாச்சா சுத்துறா? ரெண்டு பைக்கை கொண்டு போய் நான்
என்ன
அதுக்குள்ள ஓடுமேன் இங்க. சரி, பைக்கெல்லாம் ஓட தெரிய மாட்டேன், முறுக்கி எல்லாம் செய்ய பிரேக் எல்லாம் அடிக்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா?
அன்னைக்கு மினிசா பழக்கி விட்டது உங்களுக்கு சொல்லல. அன்னைக்கு நான் மினிசா விட்ட முதல் ஓடினேன் தானே, முதல் அக்காவே இந்த பை
ஆ முதல்ல ஓடி அடுத்தையும் சொல்லுங்க, நான் ஓடிக்கொண்டு
அது சொன்னேன் நான் முதல்ல கொண்டு இடிச்சு அது வடிவா ஓடி கொண்டு தான் தெரிஞ்சேன். நான் என்ன செஞ்சேன்டா, பைக்கை நிப்பாட்டிட்டு இதை நிப்பாட்டியில இப்ப அதான் நான் நிப்பாட்டி இருக்கிறேன்.
ஆ ஆ
நிப்பாட்டி போட்டு கழிச்சு கொண்டு போட்டு ரங்கி தானே இப்படி கழிச்சு கொண்டு போட்டு முறுக்கி விட்டேன். இதை முறுக்கி விட அது ஓட வலிக்கிட்டுது. ஓட பின்னால நான் இப்படி ஓடினேன் தெரியும். ஓட நான் மதில இடிச்சு விட்டுட்டேன்.
ம் அதுலேருந்து
மதில இடிச்சு அதை அடுத்த மதில இடிச்சு இதா போயிட்டு அதுக்கு பிள்ளை இருந்து பைக்கு சொல்றீல நான் அது இது என்ன எங்களோட உறவுகள்கிட்ட சொல்லிட்டேன் சரியா. அன்றைக்கு மினிசா எனக்கு வந்து இந்த பைக்கில் ஓட பழகினவள் அந்த வீடியோ உங்களை காட்டுறேன்னு இதுலேயும் போடுறேன் சரியா.
எந்த பைக்கில் கொண்டு போய் அதான அந்த கீறுபட்டு கிடக்கு.
ஓ நான் தான்
அந்த மிஞ்ச கீறுபட்டு கிடக்கிறது நீர் ஓடித்தான் போல.
அது நீர் பயன்படுத்தி
இங்க பாரு, இது கீறுபட்டு வந்து சத்தம் கேட்டதா தான் போல, எனக்கு தெரியாம எடுத்து வச்சு.
ஓ ஓ நல்லா எண்ணில மாட்டுது.
என்ன அப்புறம் என்ன இப்ப?
இதுதான் அந்த முதல் ஓட பழகின அந்த வீடியோ.
சரிதான், அவ்வளவுதான் ஓடுறு, அவ்வளவுதான் ஓடுறு வளையாச்சு. நீ ஆ மெதுவா முறுக்குங்க.
இப்ப அதை விடுவான். எல்லாருமே வந்து பைக் பழகுறதுக்கு வந்து கிரவுண்ட்ஸுக்கு தானே ஓட பழகுறது.
ம்
நீர் வந்து என்ன கிரவுண்ட்ஸுக்கு ஓடாதாச்சா அங்க இதுல ஓடும் தாச்சான்னு சொன்ன நீ.
ம்
அதுல நான் காட்டுறேன் அந்த நிலத்தை. அந்த நிலம் நிலம் ஃபுல்லா பாசி சரியா.
ஓ
அதோட விழுந்தேன்னு சொன்னா இதுல விழுந்தேன்னு சொன்னா மண் எனக்கு காயம் பெறாது, பைக்குக்கு மட்டும்தான் காயம்.
ஓ நான் வேணுமெண்டா சொன்னேன். நான் பைக்கும் திருத்தி தருவீர், நீர் உங்களோட காலம் காயப்படும்.
அதுல பாசி இல்ல இல்ல இருக்கிறது ஒரே ஒரே பைக். நான் ஓட பழகினேன்னு சொன்னா உங்களுக்கு பைக் இல்லாம போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக நீர் இப்ப என்ன ஓட வேண்டாம்னு சொல்றேன். அதானே உண்மை ரீசன்.
அது உண்மைதானா?
இப்ப என்ன ஓடவா வேணாமா?
நீர் ஓடும் அந்த அதுக்கிட்ட குளிச்சோடு.
அதுக்கு கிட்ட விட மாட்டேன். எனக்கு அந்த நிலம் மாதிரி ஒன்றில் தான் நான் கொண்டு போய் நிப்பாட்ட.
ஏ
ராதாக்கா சொன்னவா வழுக்கு மடி வழுக்கு மடி அதுல சறுக்கி கொண்டு போவோம்னு சொன்னவா. நான் இதுல இல்ல எனக்கு ஓட தெரியும், நான் படி செய்வேன் அப்படி இப்படின்னு சொல்லி தான் கொண்டு போயிட்டோம். அதிலோட மோடுறேன் மோதினேன். அதே மாதிரி என்ன செய்ய மாட்டேன். விழுந்தாலும் ஃபுல் இது இருக்குது, என்ன இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்குது.
இன்சூரன்ஸ் இருக்கு.
விழுந்தா பைக்குக்கு சேதம் தான் பிரச்சனை இல்லை, எனக்கு சேதம் இல்லை.
உமக்கு சேதம் வரட்டுமெண்டானா அதுல ஓட சொல்றேன். ஓடும் என்ன அதுல ஓடி பார்ப்போம்.
லைசன்ஸுக்கும் போட்டாச்சு
லைசன்ஸ் போட்டாச்சா?
போட்டாச்சு.
ம்
ஓட பழகினேன் உங்களை கொண்டும் சொல்றேன் இப்ப நான். லைசன்ஸுக்கும் போட்டாச்சு சரியா.
ஓ
ஓட பழகினேன்னு சொன்னா பைக் என் கைக்கு மாறிடும். அதுக்கு பிறகு என்ன ஓடவா வேணாமா?
உம்மோட விருப்பம்.
நீ பயமுறுத்துறீங்க, அதான் பயமா கிடக்கு எனக்கு. என்ன நூத்தி எண்பத்தெட்டு நினைக்குது.
மனசூரு உனக்கு ஓடவே சரியா? நீ சும்மா இது செஞ்சு கொண்டிருக்கிற வெய்யும் பாப்பம் போ வித பைக்கை இல்லாட்டி பிரேக் எது அதே இது கேப்பீரோ?
நான் கேட்கிறேன், நான் மக்களுக்கு கேட்கிறேன்.
என்னயாச்சே சரி?
ஓடைக்கு முதத்திரம் உடைக்கிற பயம் இருக்கு நான் பயம்.
என்ன பையன் மண்டை ஓடினு சொன்னீரு, பின்னுக்கு தம்பி நிக்கான்.
தம்பி இப்படி இப்படி
அப்படியே விழுந்துருமண்ட ஒரு சுகமா இருக்கும், வாய் கொஞ்சம் குறைஞ்சிரும்.
உங்களுக்கு தான் அடிப்பேன் கிட்ட வந்து
எட்டு போடு மட்டு, எட்டு போட்டு காட்டும்,
ஓடவே தெரியாத என்ன கட்ட போட சொல்றீரா?
எட்டு போடுமேன்.
வாங்க வாங்க,
கொண்டு அங்க பார்க் பண்ண பாப்போம்.
உங்களை போக மாட்டேன். இப்ப விரும்பல அங்கால நான் உருட்டி கொண்டு போய் உங்களை காட்டுறேன். வேற ஓட தெரியாது எனக்கு.
எப்படி எவ்வளவு உருட்டை வச்சு ஓய்
இது ஃபேரன் தானே, இரும்பு கட்டி சரியான வேற
அக்ஷயாங்க ஆச்சா?
தெரியாது. அதை பார்த்துட்டு அதுக்கு அடி கொடுத்தா சரி. அக்ஷயா பிராங்க் பண்றீங்க
நான் என்னது பிராங்க் பண்ண?
அக்ஷயா அங்க நிக்குது இந்த பிள்ளையோட பாருங்க. இங்க நிலத்தை காட்டு, நிலத்தை காட்டு.
ஓ
ஃபுல்லா என்ன பாசி பாசியில வழுக்கி விழுகிறாக்கு தான் நீர் பிளான் போட்டு நீ இந்த ஓடியாச்சு.
பாசி,
லைசன்ஸ் எடுத்தா பைக்கே
நான் பைக்கை தர மாட்டேன், நான் பைக்கை வித்து விட்டுருவேன்.
பைக் என்ன இங்க மாத்தி போட்டு ரூட் ரூட் ஓடிடா. சரி சரியா. இப்ப அக்ஷயோட கவனத்தை முதல்ல அதை காட்ட வேணும். ஃபுல்லா கீழே ஃபுல்லா சேரு, இது முழுக்க சேரு.
எங்க ஓ
தம்பி இந்த ஷூ எங்கேன்னு தெரியா? நாளைக்கு ஷூ என்னது போட்டு போறேன்னு தெரியா? ஒரு என்னன்னே
உனக்குமே எங்க எங்க ஓடுறீ? அங்க பைக்கில் இது எங்க பிரேக் எங்க கேக்குறீ, அதை எங்க கேக்குறீ?
அது ஜோக்குக்கு கேட்டேனா.
சைடு யாரும் பட்டி ஓட மாட்டேன், நான் பட்டி ஓடுறேன் தானே.
அது ரவுண்ட் அடி, அது ரவுண்ட் அடிக்கலாம் தானே எல்லாரும்.
அண்டைக்கு முதல் தரத்துலயே ஓடினேன்.
நானும் அடிப்பேன் தான்.
நீர் நீர் ஓட தெரியும் உங்களுக்கு. நீர் முதல் முதல் தெத்தி தெத்தி அக்காட பைக்கில் எப்படி ஓடி நீர் தெரியுமா?
அது என்னம்மா அது எங்கம்மா போயிட்டு வரா? இங்க பாரு.
தெத்தி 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 ரெண்டு மூணு நாளாக தெத்தி நீர்.
சரியா பையம்மா கூட காய்ச்சியாம.
நான் ஓடுறேன் தானே பார்க்குறேன்.
சரியா.
நீங்கள் வந்து சொல்லுங்க ஓடுறேன் நான் ஓடுவேன். எல்லாருக்குமே வந்து நடந்து கிடைக்கும், எனக்கு மட்டும் பைக் ஓடி கிடைக்குது. அதே எனக்கு தெரியல. அந்த பிள்ளை இருக்க காடுங்க பாவம் வேணா. அந்த பிள்ளை மாதிரி இதுண்ட கலர் இங்கே தலையை தலை மொதல் முழுகினவா, அதால் அப்படியே விரிச்சு கொண்டு வந்தேன். நான் தடிமனாக்கி போடுமுண்டு பிச்சைக்கார பிள்ளையெல்லாம் மாதிரி திரிகிறா. இந்த அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள மாதிரி தெரியுது பிள்ளை. காலைல சரி. ஓ இந்த இந்த உடுப்பட தூக்குறதா உங்களை? இப்போ கொண்டு போய் ரெண்டு பேருக்கு உங்களும் ரிங் போட்டு ஊற விட. சரி தம்பி கொஞ்சம் நீட்டாக நிற்கிறான்டாப்பா, தம்பியை தூக்கலாம். இப்போ வந்து போல் இருந்தா போலி நெட் பால் வாலிபால் போட்டு பார்க்கலாம்.
இது நெட் பால் இல்ல, இது பாஸ்கெட் பால். உண்மையிலேயும் கூப்பிட்டானுங்களே பாஸ்கெட் பால் விளையாட, நெட் பால் விளையாட போறேன்ட்டு.
நெ நெட் பால் வந்து நெட் பாலும் இப்படி பண்ணி விடுறது.
இது பாஸ்கெட் பால் தாச்சா.
அப்போ நெ வாலிபால் தான் நீ எப்படி அடிக்கிறது?
ஓ நெட் பால் அது எப்படி போடுறது?
நெட் பாலும் வந்து இப்படி
அது தனியாக ஒரு கம்பி மாதிரி இருக்கும். இது பாஸ்கெட் பால் இப்படி ரிபிள் பண்ணி ரிபிள் பண்ணி போற பேரு நெட் பால்ன்றது.
நெட் பால் நெட் பால்ன்றது வந்து எப்படி அதுல வந்து நான் சூட்டர் இருந்தேன். நான்
ஆ நெட் என்ன இப்படியால மட்டையிலேயே அவன் சூட்டுற அந்த நீர்.
இப்படி நின்று செஞ்சு காட்டுறேன் சரியா?
ஆ நெட் பால்ண்டு உங்களை இதுக்கு கொண்டு விட்டுருக்கானுங்க.
இங்கே கதையே கிழமை இப்போ இப்படி நின்று ஒரு ஆள் எங்களுக்கு பால் வந்துச்சுன்னு சொன்னான்.
ஆ அது நெட் பால் தாச்சா, இது பாஸ்கெட் பால். அது பாஸ்கெட் பால் என்றால் என்னன்னு தெரியா?
சரி கதையே கிழமை அதுக்கு வந்து இப்படி வேண்டிட்டு இப்படி வேண்டிட்டு இப்படி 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 மூணு ரெண்டு இப்படி போ.
நெட் பால் என்றால் என்னன்னு தெரியா உனக்கு? ஆ இப்படி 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 ஒன்று விழுந்து.
இவ நான் சூட்டரோ இல்லையோண்டு காட்டுறேன் உங்களுக்கு.
சரிம்மா.
தள்ளுங்க ரெண்டு மண்டையில வந்துடும். இப்படி செஞ்சுட்டு இப்படி செஞ்சுட்டு காலை யுத்திட்டு இப்படி போடுறது திரும்ப செய்கிறேன்னு. அதுக்கு அளவுல நீர் அங்க காட்டும் என்ன காட்டு சரியா?
ஆ சரி. ஆ எறிஞ்சு சொல்லு.
என்ன முதல்ல அதை காட்டிட்டு அப்புறம் அங்க காட்டும்.
சரி. ஆ மூஞ்ச காட்டணும் பெய்யும்.
இப்படி செஞ்சுட்டு செஞ்சுட்டு அது என்னது
நெட் பால் மோ ஆக்கள் எங்க என்ன இது இதுக்கு இந்த சீத்து வரதுக்கு இல்லையா? எந்த பிடி மாஸ்டர் கூப்பிட்டவங்க உங்களை?
அது செஞ்சு பெத்தனை வருஷம் பதினோராம் ஆண்டு ஆ வளர்த்திண்டு தான் போடுவேன் தானே.
அப்ரெண்டிஸுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. அப்ரெண்டிஸுக்கு. ஆ வளர்த்தி என்று தான் பேரை தவிர ஒரு திறமையும் இல்லை.
விடுங்க அப்ப என்ன நத்த அடிக்கிற கொஞ்சம் எறிவோம்.
ம் தலை புரியும்.
வாரம் வாரம் எங்க விழுந்த? எனக்கு எனக்கு சொன்ன நீர் நீர் பொறியும் பாப்பம். தூரம் நின்று அறியிறே,
தூரன் இப்ப எங்க
கிட்ட நின்று அறியிற.
என்னடா தூரன்றது கஷ்டம். இவ்வளவு வீடுமா
சரி எறியும் பாப்பம். வாவ், அது காலையும் மேல தூக்கணுமே.
என்ன கோதாரி எப்படி எல்லாம் போல கண்டுபிடிக்கிறீர்கள்?
ஹலோ, பதின பதினஞ்சு பேர் அப்படி. வா
நீ தெரியும் பாப்போம்.
மூன்று சான்ஸ்,
ம், கொஞ்சம் என்ன போட்டு
மூன்று சான்ஸ். சரியா? என்ன போட்டு சதி பண்றியே நீ? அங்கேயா உனக்கு இதுன்றது ஒரு காலம் விழுது இல்லையா நீ?
புரியும்.
திருப்ப திருப்ப நான் அறிய போறேன் மேடம்.
அப்படி போகணும். ஒரு தரம் போய் தான் அப்படியும்
வாவ், என்ன செய்றீங்க?
வயல் இது.
ஆனா பந்தில போட்டு பார்த்தா தானே அது வேற. அம்மா, இது ஒரு கதைக்கு இது ஒழுங்கா விளையாடக்கூடிய விதை பாதிச்சுன வேண்டாம். இப்போ ஓடி போய் தூக்கு போட்டுச்சா வேணும். என்னடா சொல்றீங்க? காலை தூக்கணும் கையில்
நான் நேஷனல் போனேன் ராஜா.
அப்படித்தான் சொல்றீர். ஆனா என்ன சொல்றது, அந்த ஏதோ ஒரு இதுல வடிவ சொல்லுவான்
மூன்றுக்கும் மூன்று நமக்கு மூன்றுக்கும் முட்டை.
அவன் எடுத்தானே.
ம் சரி வாங்க போ போ. ம் அவளை எறிய அப்புறம்.
ஆ ஆ அக்ஷயா தூக்கும், அக்ஷயா அறியட்டும். அக்ஷயா எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்டா இருக்கணும். என்னம்மா?
எறி.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் மேல அறிங்க அறியுங்கம்மா.
எனக்கு இல்ல அவளை தூக்க.
ஆ ஆ தூக்குங்க தூக்குங்க. ஒரு கறி மூன்று சான்ஸா அக்ஷயாவுக்கு. என்ன கொஞ்சம் ஒரு ஏற்றி இருந்தா அக்ஷயா அறியும்.
ஆ எரியும் எரி. ஆ very good very good.
Very good.
எனக்கு மேலே ஏத்தல.
ம் கொஞ்சம் தூக்கி நீ ரெண்டு அக்ஷயா மேல போடும். என்ன என்ன விட அக்ஷயா வடிவா செய்யுது தெரியுமா? ஆனா உண்மையை சொல்லட்டா இதுல ஆ ஏன்னா வளர்த்திக்காக நான் விளையாட வேணும் என்ன எடுக்கிறேல தெரியுமா? வளர்த்திக்காக தானே என்ன எடுக்கிறது. எடுத்து போட்டு டீச்சராகல யோசிப்பேன் நம்ம ஏன்டா அவளை எடுத்தோம்னு. முந்தி வந்து யாரோடையுமே கதைக்க மாட்டேன். ஸ்கூல்லையே ஃப்ரெண்ட்ஸ் குறைவு. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பிள்ளையா தான் இருந்தேன் நான்.
எரி
இப்போதான் எல்லாம் மாறிட்டுது, எல்லாரோடையுமே கதைப்பேன்.
எரிய கட்சியா. ஓ
வாவ், சரிஞ்சிட்டான்ப்பா. Very good. ம் அதுக்கு என்ன விளையாடுறது?
கார்ட்போர்ட்
காட்பால் உண்டா?
பெரிய பால், வெள்ளை பால்,
அது என்ன செஞ்ச அடிச்சு விளையாடுறதா? அது ஃபுட்பால், காட்பால் இல்லை ஃபுட்பால்.
ஃபுட்பால். இது என்னது?
Volleyball, Volleyball, netball எனக்கு இவ்வளோ தான் தெரியும்.
netball. வெய்யும் வெய்யும்.
வீட்டை பசிக்குது.
இங்க வானம் என்ன இருட்டா கிடக்குது. அந்த காஞ்சனா படத்துல இருக்குமே, இங்க வேற இங்க வந்து வீடியோல வேற மேம் காஞ்சனா படத்துல கிரிக்கெட் விளையாடி கொண்டு கேட்கும் இருக்கு, அது மாதிரி தான் இருக்குது.
இந்த பைக் பைக் அநியாயம் அந்த உடைச்சி வச்சிருக்கேளே,
ஆ இன்றைக்கு இரவுக்கு வந்து அருட்டோடு
கொண்டு உடைச்சி வச்சிருக்கேளடி பைக்கே.
சத்தியமா சொல்லும், மனச்சாட்சியை தொட்டு சொல்லும், நானா உடைச்சிறேன்?
என்ன ஒரு மன வருத்தம்.
ஆ நானா உடைச்சிறேன்? அங்க அந்த புள்ள பாவம், இதுல வீடியோல பாக்குறவையே கழுவி கழுவியே ஊத்தி வேணும். அந்த புள்ள பாவம் அந்த இதுல நிலத்துல இருக்குது.
இது ரிங்ஸ்
இந்த புள்ளைய பார்த்தா பாட்டாவும் இல்லாம ஃபுல்லா ஆ ஃபுல்லா எல்லாமே இதண்டி போய் அவ இருக்குது.
நல்ல அரிசி வேண்டியிருக்கேன். ஆ
பாட்டா அங்கம்மா போட்டுக்கிறீங்களா பாட்டா?
ஓ அதான்
சரி வாங்க போவோம்.
ஓடினா இப்படி ஓடணும்.
அதே நீர் முத முதல்ல ஓடைக்கு இதமையா ஓடி நீர் சொல்ல வேணும். ஆ
பைக் ஹெல்மெட் எடுத்தாரு.
நான் வளைச்சு வளைச்செல்லாம் ஓடுறேன். என்ன பெரிய
உங்களுக்கு இப்போ சாகசம் காட்ட போகிற நேரம்.
நீ ரொண்டும் காட்ட வேண்டாம் போ. எங்க தம்பி இந்த சூ? சரி, இவ்வளவு நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இப்போ போவோம் போயிட்டா சரியா? பாய் சொல்லிவிடுங்க. வடிவே சொல்லணும். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
ஹெல்மெட் எடுத்து தரேன், நீங்க சொல்லுங்களேன். லைக் பண்ண சொல்லுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. பாய்.